இதோ இங்கே பாருங்கள், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். இப்படி நிறைய பேர் கர்த்தர் மூலமாக சாட்சி பெற்றிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்க, யோபு ரொம்ப நெருக்கத்தின் நாட்களில், உபத்திரவத்தின் நாட்களில், இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பாடுகளின் உச்சத்தில் சொல்கிறாரு, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் உன்னதங்களில் இருக்கிறார். கவனிக்கிறீங்களா? அது வந்து சும்மா சாதாரணமான சூழ்நிலையில் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தை இல்லை. தன் பிள்ளைகளை இழந்து, சொத்தை இழந்து, தன் சரீர சுகத்தை இழந்த ஒரு மனிதன், நண்பர்கள் அவருக்கு விரோதமாய் பேசும் பொழுது, மற்ற மனுஷர்கள் அவரை குற்றப்படுத்தும் பொழுது ரொம்ப அழகாக ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. நீங்கள் எல்லாம் என்னை குற்றப்படுத்தலாம், என்னை குறை சொல்லலாம், இந்த நிலைக்கு நான் தான் காரணம்னு நீங்கள் சொல்லலாம், என் தரித்திரத்துக்கும் என்னுடைய எல்லா பிரச்சனைக்கும் என் இழப்புக்கும் நான் தான் காரணம்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் என்னை குறித்து சரியாக சாட்சி கொடுக்கிறவர் உன்னதங்களில் இருக்கிறார். அவர் சொன்னது எவ்வளவு சரி தெரியுமா? நீங்கள் யோபுவின் புத்தகம் முதலாம் அதிகாரத்திலே படிச்சீங்கன்னா, தேவன் யோபுவை குறித்து சாட்சி கொடுப்பார் இல்லையா? உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன். இதை விட என்ன பெரிய ஒரு ஆசீர்வாதம் இருந்துட முடியும்? சர்வத்தையும் படைத்தவர், எல்லா நினைவுகளையும் ஆராய்ந்து அறிகிறவர், எல்லாருடைய இருதயத்தின் தோற்றங்களையும் அறிந்திருக்கிறவர், நம்மை குறித்து கொடுக்கிற சாட்சி இருக்கு பாருங்க, அதுதான் விலையேற பெற்றது. உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், உண்மையுள்ளவன். பவுல் ரொம்ப அழகா சொல்வாரு, அவருடைய அழைப்பின் அஸ்திபாரத்தையே குறித்து தீமோத்தேயுக்கு விளக்கும் பொழுது, நான் உண்மையுள்ளவன் என்று எண்ணி, நான் உண்மையுள்ளவன் என்று எண்ணி தேவன் இந்த கனமான ஊழியத்திற்கு என்னை ஏற்படுத்தினார். அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆழமான வார்த்தைகள் நண்பர்களே. இங்கே இந்த சாட்சியை பெற்றதான இந்த நத்தானியல் எத்தனை விலையேற பெற்ற ஒரு மனிதனாக இருந்திருக்க முடியும். உண்மையாகவே அவன் கபடற்ற மனிதன், உண்மையாகவே அவன் உத்தம இஸ்ரவேலன். அதனால தான் கர்த்தர் அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறதை பார்க்கிறோம். அந்த மனிதரை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறதை பார்க்கிறோம். இப்போ ஒரு சில காரியங்களை நாம் தொடர்ந்து தியானிப்பதற்கு முன்பு நாம் எப்படி இருக்கிறோம் தேவனுடைய கண்களில் அப்படின்னு அனுதினமும் நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்வேன், அதிகாலை ஜபத்தை விட்டு விடாதிருங்கள். அதிகாலையில் தேவ சமூகத்துக்கு வந்து அவரை நோக்கி பார்க்கும் பொழுதெல்லாம் நாம் என்ன நிலையில் இருக்கிறோன்னு நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தேவ சமூகத்துக்கு ஒரு மனிதன் வரும் பொழுது When he enters in the presence of God, முதலாவது அவன் தன்னை தானே அறிந்து கொள்கிறான். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசி தேவ சமூகத்துக்கு வந்தபோது, ஆலயத்தில் தேவனுடைய மகிமையை கண்டபோது, முதலாவது தன்னை குறித்து தான் அங்கே வெளிப்பாடை பெறுகிறார், அல்லது தன் நிலையை அவர் அறிந்து கொள்கிறார். என்ன சொல்றாரு? ஐயோ, நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன். கவனிக்கிறீங்களா? அதே போல பேதுரு பேதுரு கர்த்தர் சந்தித்த போது, பேதுருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்த போது, பேதுரு ஆண்டவரிடத்துல ஒரு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அது அது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு வார்த்தை. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னை விட்டு போயிடுங்க தயவுசெய்து, நான் பாவியான மனுஷன் அப்படிங்கிறார். அப்போ தேவனுடைய சமூகத்துக்கு வரும் பொழுது, when we enter in the presence of God, நம்மை நாமே நிதானித்து அறிந்து கொள்ளுகிறோம். இப்படி அறிந்து கொள்வது தான் உண்மையாகவே நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு நான் நினைக்கிறேன். கண்ணை மூடிக்கொண்டு உலகமே இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிற வாழ்க்கை இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. ப்ராக்டிக்கலாக அன்றாடம் நான் கர்த்தருக்குள் எப்படி வாழ்கிறேன், நேற்றைக்கு என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, நேற்று இரவு நான் எப்படி இருந்தேன், இன்றைக்கு காலையில் நான் எப்படி இருக்கிறேன், இதெல்லாம் நிதானித்து அறியும் பொழுது தான் நம்மை நாமே முதலாவது அறிந்து கொள்ளுகிறோம். ரெண்டாவது, நம்மை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தரையும் அறிந்து கொள்ளுகிறோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அநேகர் வந்து அப்படி நினைக்கிறதில்ல, நான் கர்த்தருடைய பிள்ளை அவ்வளவுதான். அதன் பின்பு அவங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்குதுன்றதை உணர்றதில்லை. சரி சரி சில சமயங்களில் எது தேவனுக்கு பிரியம், எது தேவனுக்கு பிரியம் இல்லாதது. சில உபதேசங்கள் பாருங்க, ஒன்ஸ் சேவ்டு எட்டர்னலி சேவ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு முறை இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுட்டீங்கன்னா அவ்வளவுதாங்க, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். என்ன, நீங்கள் எட்டர்னலி சேவ்டு, அவ்வளோதான், நீங்கள் பரலோகத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதன் பின்பு நீங்கள் என்ன செய்தாலும் தேவன் அதை கணக்கில் வைத்து கொள்வதில்லை. நீங்கள் அவருடைய பிள்ளை ஆயிட்டீங்க. ஒரு முறை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து என்ன நீங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா அவ்வளவுதான், அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை பற்றி கவலைப்படாதீங்க. பாவமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லக்கூடிய உபதேசங்கள் நிறைய இன்றைக்கு எழும்பிருச்சு. அதனால் இந்த உபதேசங்கள் மனுஷருடைய மனங்களில் போய் குடிக்கொள்ள ஆரம்பிச்சிருச்சு. இதனால் அநேகர் அன்றாடம் தங்கள் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமா பிரியமா இருக்கிறதா பிரியமா இல்லையா அதை பற்றிலாம் கவலைப்படுவதில்லை. கவனிக்கிறீங்களா? நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற நாம் அன்றாடம் பிரயாசப்பட வேண்டும் அப்படின்னு தான் பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு நம்முடைய கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
கவனிக்கிறீங்களா? ஆகையினால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்றாடம் நாம் நம்முடைய ஜெப நேரத்தில் நம்மை நிதானித்து அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய மனசு எப்படி இருக்குது, நம்முடைய சிந்தை எப்படி இருக்குது, நம்முடைய இருதயம் எப்படி இருக்குது, கவனிக்கிறீங்களா? ஒரு குளியல் இடம் மாதிரி தான், நம்மை சுத்திகரித்து கொள்கிற இடம் மாதிரி தான் தேவனுடைய பிரசன்னம். அப்போ தேவ சமூகத்துக்கு நாம் வர வேண்டியது அவசியமாக இருக்குது. வரும்பொழுது நம்மை நிதானித்து அறிந்து கொள்ளுகிறோம். நம்மை சுத்திகரித்து கொள்வதற்கு ஜெப நேரம் எத்தனை விலையேற பெற்ற ஒரு நேரமாக இருக்கிறது. கவனிக்கிறீங்களா? நம்முடைய மனசாட்சி நம்மை குறித்து சாட்சி கொடுக்கணும். நீ உத்தமன். அதைத்தான் யோவான் தம்முடைய நிருபத்தில் சொல்றாரு. உங்கள் இருதயமே உங்களை குறித்து தவறாக சாட்சி கொடுக்குமானால் இருதயத்தை பார்க்கலும் தேவன் பெரியவராக இருக்கிறாரே. ஆகையினால் தேவ சமூகத்துக்கு அன்றாட வருவோம். நம்மை நாமே நிதானித்து அறிந்து அவரால் அன்றாடம் பரிசுத்தம் பண்ணப்படுவோம். Everyday grace, everyday holiness. நேற்றைய பரிசுத்தம் அல்ல, இன்றைய பரிசுத்தம். நேற்றைய உத்தமம் அல்ல, இன்றைய உத்தமம். Everyday in faithfulness, everyday in holiness. ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள் வளருவது நம்முடைய பாக்கியம். ஆகையினால் அதிகாலை நேரத்தை விட்டுறாதீங்க. அது ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ தூங்கி எழுந்தவுடனே தேவ சமூகத்துக்கு வந்து கர்த்தரை துதித்து அவரை ஆராதித்து நம்முடைய நிலையை நாம் அறிந்து தேவ சமூகத்தில் ஒத்தாசையை நாடும்போது அந்த நாள் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்மணியை போல காக்கிறார், நம்மை தூய்மையாக்குகிறார். நம்முடைய இருதயம், நம்முடைய மனசாட்சி நம்மை குறித்து உத்தமன் என்று சாட்சி கொடுக்கும், நீ நல்லவன் என்று சாட்சி கொடுக்கும். ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு கூட இணைந்து நம்மை தேவனுடைய பிள்ளை என்று சாட்சி கொடுப்பார். இது அன்றாட நடக்க வேண்டிய ஒன்று, மறந்துடாதீங்க. Festival of peace.
சென்னையில் விடுதலை பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற அக்டோபர் மாதம் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களிலும் தினமும் மாலை ஆறு மணிக்கு
உடைந்த உள்ளங்களுக்கு ஆறுதல், கட்டுண்டவர்களுக்கு விடுதலை, தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது.
நடைபெறும் இடம் சென்ட் ஜார்ஜ் மெட்ரிகுலேஷன் பள்ளி மைதானம், பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
வாருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். வாருங்கள், உங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள்.